Thiruvallur மாவட்டம் கர்லப்பாக்கம் கிராமம், மாலந்தூர் கிராமம் ஆகிய கிராமங்களில் அரசு வரம்புக்கு மீறி சவுட்டு மண் எடுக்கப்படுகிறது. இதனால் கிராமப்புற விவசாய நிலத்தின் நீர்வளம் பாதிக்கப்படுகிறது. கனரக வாகனத்தின் மேற்கூரை கட்டாமல் செல்வதால் பாக்கம், காசுவா பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் பாதிக்கப்படுகின்றனர். ஆகவே குறைந்த வாகனம் மட்டுமே இயக்குமாறு பொதுமக்கள் சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அரசு வரம்புக்கு மீறி மண் அள்ளுவதால் பொதுமக்கள் கடும் பாதிப்பு உள்ளாகின்றனர். நீதி உரிமை செய்திகளுக்காக சிறப்பு செய்தியாளர் மோகன்.
எவனுமே படுத்த கட்டாம.